யாரோ லைக்கு போட்டாங்க. யாரோ கடமையே கண்ணா லைக்கு போட்டிருக்காங்க. ஆஹா, நம்ம ஹுசேனு வாங்க, எப்படி கீறீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு பார்த்து. எல்லாம் சைடு பை தான்.
என்ன பண்ற?
Welcome welcome welcome. படுத்தாச்சு, சாப்பிட முடியலை. சரி, நைட் மத்தியானம் சாப்பிட்டதே நெஞ்சுக்குள்ளேயே நிற்கிது. என்ன சாப்பாடு?
அது அடிக்க எடுத்து போட்டு உட்காந்துருக்கா.
நலம் நலம் உடன் பிறப்பவர்களே, இதை விட என்ன நலம்? ஒரு வாரமாக கல்யாண சாப்பாடு, விருந்து,
ஏய் யோகாவுக்கு ஹாப்பி ஹாப்பி பர்த்டேல விஷ் பண்ணவே இல்லடி.
வீட்டிலே சமைக்காமல் இப்படி குளிச்சுட்டு எந்திரிச்சு விருந்தாக சாப்பிட்டுக்கிட்டு போகுது பொழப்பு.
ஏய் மறந்துட்டு மறந்துட்டேன். அதே அதே மாமா மிஸ் பண்ணாங்களா அப்புறம் என்ன?
நாளைக்கு விருந்துதே. அழகுராஜா வந்துட்டார். வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சு மத்தியானம் chicken biryani, chicken gravy, egg அது இதுன்னு சாப்பிட்டாச்சு. தண்ணி சேராமல் தொண்டையெல்லாம் கட்டிக்கிச்சுடா தம்பி. வரலையே வரலையே. ஊருக்கு வந்தால் தான் ட்ரெயினில் ஒரு லைவை போட்டிருப்பேன். நாளைக்கு தான் ஊருக்கு, நாளைக்கு தான். வணக்கம். எப்போ எல்லாருமே லைவ் போடலையா, லைவ் போடலையா, லைவ் போடலையானே கேட்குறாங்க. அவ்வளவு மிஸ் பண்ணுறாங்க என்னைய. எப்படி இருக்க அழகு, நல்லா இருக்கியா?
நாளைக்கு தான் ஊருக்கு வரணும். அனிகா எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? டிவி வேற ஓடிக்கிட்டு இருக்கு இங்கே. இந்தா.